இந்த இருபது காரணங்கள் நடந்தால் கண்டிப்பாக பிரிவினை இருக்கும் என்று இருபது முதலாவது இயற்கையிலேயே பிரிவினை வந்துவிடும் இரண்டாவதாக குறைகிற பொழுது ஒற்றுமை குலைந்து போகும் மூன்றாவதாக இஸ்ராருல் மாசி பாவங்களில் பிடிவாதகமாக இருக்கிற பொழுது அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த சமுதாயத்தில் ஒற்றுமையை குலைத்து விடுவான் நான்காவதாக சொல்லுகிறார்கள் அல் ஹயா உல் மதுமும் தேவையற்ற கெட்ட வெக்கம் மார்க்கத்திலே கூடாத வெக்கம் சரியத்தில் வெக்கப்படக்கூடாது எந்த கேள்விகளையும் வெக்கப்படக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது என்றாவது காரணம் இன்னகை சால் நமக்கு என்ன வந்திருக்கிறது என்று ஒதுங்கிப் போவதால் இன்றைக்கு சமூகத்தில் ஒற்றுமை குலைந்து இருக்கிறது இன்னகை சால் அடுத்தவன் பாதிக்கப்பட்டிருக்கும் போது நாம போய் தலையிட்டு அந்த பாதிப்பு என்ன என்று கேட்டு நீக்குகிற பண்பாடு குறைந்து போனோம் இன்னைக்கி சால் அடுத்தவனை மாட்டி விட்டுட்டு தப்பிக்கிறது இந்த செயல் எந்த சமூகத்தில் இருக்கிறதோ அடுத்தவனை மாட்டிவிட்டு தப்பித்துக் கொள்ளுகிற செயல் எங்கே இருக்கிறதோ அந்த சமுதாயத்திலே ஒற்றுமை போகும் ஆறாவதாக யஸ்தி மாமுடி அமாக்கின் இல்லாம் வீண் விளையாட்டுக்கு இந்த சமூகம் முக்கியத்துவம் கொடுக்கிற பொழுது ஒற்றுமை போய்விடும் ஏழாவது காரணம் முஜாலசத்துவாக பாவிகளின் தொடர்பு அதிகமாகிவிட்டது நல்லோர்களோடு சேருகிற நிலை என்றைக்கு மாறுகிறதோ அன்றைக்கு சமூகத்தில் ஒற்றுமை போய்விடும் என்று எழுதுவார்கள் நல்லவர்களாக வைத்திருக்கிறோமா கெட்டவர்களாக வைத்திருக்கிறோமா தண்ணி அடிக்கிற எத்தனை நண்பர்கள் ஒண்ணு நாம திருத்தனோ அல்லது அவன் விலகணும் நல்லவர்களோடு சேருகிற பொழுது அல்லா ஒரு இறுக்கத்தை நீக்கி ஒற்றுமையை வழங்குவான் கெட்டவர்களோடு சேருகிற பொழுது சமூகத்திலே பிரிவினை அல்லாஹ் ஏற்படுத்துவான் எட்டாவது காரணம் அல் விஷயங்களை அறியாமல் போனாலும் ஒற்றுமை ஏற்படாது ஒன்பதாவது காரணம் தற்கொல் அமுறி முன்கர் நல்லதை ஏவி தீமையை தடுக்கிற பண்பாடு எங்கே இல்லையோ அங்கே சமூகத்திலே பிரிவினைவாதம் அதிகமாகிவிடும் நல்லதை ஏவணும் தீமையை தடுக்கணும் பத்தாவது காரணம் ஒரு மனிதன் அமல் செய்கிற பொழுது முகஸ்துதிக்காக அமல் செய்கிற பொழுது சமூகத்திலே பிளவுகள் ஏற்படும் பதினோராவது காரணம் அன்புக்குரியவர்களே கொஞ்சம் எண்ணி பார்க்கிறோம் இறைவன் கொடுத்த ஞாமத்துக்கு நன்றி செலுத்தவில்லை என்றால் சமூகத்திலே அல்லா பிளவுகளை ஏற்படுத்தி விடுவான் அல்லாஹ் கொடுத்த ஞாமத்துக்கு நன்றி செலுத்த வேண்டும் ஆனா இன்னைக்கு அதுவும் இல்லை பன்னெண்டாவது காரணம் தருக்குள் நாளைக்கு மருமையிலே நமக்கு கேள்வி கணக்கு இருக்கிறது என்ற நினைப்பு இந்த சமூகத்தை விட்டு போனால் சமூகத்திலே பிரிவினைவாதம் வந்துவிடும் நாளைக்கு கேள்வி கணக்கு இருக்குங்கிறத நினைத்து ஒவ்வொரு அமலை நாம செஞ்சிருக்கிறோமா இல்லவே இல்லை அன்புக்குரியவர்களே பதிமூன்றாவது காரணம் அழகாக சொல்லிக் காட்டுகிறார்கள் பதி இஸ்ரா சமரா பிரதிமரணி உடனே தேடுவது இஸ்திரியாச்சாலும் சமரா அல்லா கூலிய வந்து லேட்டாதான் வச்சிருமா உடனே யார் தேடுகிறார்களோ அங்கே பிரிவினைவாட வந்துவிடும் பதினாலாவதாக லபத்து குடும்பத்தின் ஈடுபாடு யாருக்கு இல்லையோ அங்கே பிரிவினைவாதம் வந்துவிடும் குடும்பத்தோட அட்டாச் இருக்கணும் எந்த சமூகம் துவாவை விட்டு விடுகிறதோ ஒவ்வொருத்தரும் சமூகத்தின் மீது ஆசைப்பட்டு ஆதங்கப்பட்டு வேண்டும் நீங்குகிற பொழுது அல்லாஹ் சொன்னா அல்லாஹ் ரபுல் ஆலமின் இயற்கையிலேயே ஒற்றுமையை வேறறுத்து விடுவான் பதினாறாவதாக தஹ் அடுத்தவர்களை கேவலமாக எண்ணுகிற பொழுது அல்லாஹ் ரபுல் ஆலமின் பிரிவினையை தானாக போட்டு விடுகிறான் யாரையும் பார்த்து யாரு கேவலமாக கூடாது கேவலமாக எண்ணுகிற பொழுது

சினிமா நட்சத்திரங்கள் எல்லாம் ரோல் மாடல்களாக மாறுகிற பொழுது மார்க்கம் சொன்னவர்கள் எல்லாம் மதிக்கப்படாத பொழுது இந்த சமூகத்திலே இயற்கையாக பிரிவினைக்கு எழுதி காட்டிய வழிமுறை இனி ஒன்றுபட வேண்டுமானால் அதற்கு என்ன வழி ஒரே ஒரு வசனம் தான் ஒன்று விடுவதற்கு அம்மா அல்லாஹ் சொல்லுவான் இரண்டு இரும்பை இணைப்பதற்கு வெல்ட்டு தேவை

ஈமானும் அமலும் இருந்தால் இந்த ரஹமான் இதயத்திற்குள் ஒட்டு வைக்கிறேன் நினைப்பு வைக்கிறேன் என்கிறான் அல்லாஹ் ரபுல் ஈமானும் அமலும் எங்கே இருக்கிறதோ இந்த நதினும் பிரியத்தை உத் என்று சொன்னால் உத் என்று சொன்னால் பிரிக்க முடியாத நேசத்தை அல்லாஹு ரபுல் நான் போட்டு விடுகிறேன் ஈமானும் அமலும் உள்ள சமூகமாக நீங்கள் மாறிவிடுங்கள் என்கிறார் அல்லாஹ ரபுல் ஆலமீன்